நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட கவுன்சிலராக இருக்கீங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்துருக்கீங்க. மற்ற கட்சியிலேருந்து உங்களுக்கு மிரட்டல்கள் வந்துருக்கு?
இல்லை, எனக்கு வந்து ஒரே ஒரு முறை மிரட்டல் வந்தது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வார்டுக்குள்ள கப்பியறை பேரூராட்சிக்குள்ள 3 கல்குவாரிகள் இருந்து, அந்த கல்குவாரிகளுக்கு எதிராக நம்ம போராடும் போது சில மிரட்டல்கள் இருந்தது. பெரிய விதமா எல்லாம் இல்லை.
உங்கள் ஏரியாவில் உள்ள மற்ற கவுன்சிலருக்கும் நாம் தமிழர் கட்சி, அதாவது நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ஏறக்குறைய 5 கவுன்சிலர் இருக்கீங்க. மற்ற கவுன்சிலருக்கும் உங்கள், அதாவது நாம் தமிழர் கட்சி கவுன்சிலருக்கும் என்ன வித்தியாசம்?
முக்கியமாக சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி கவுன்சிலர்கள் எல்லாரும் நேர்மையாக இருக்கிறோம். அதாவது கமிஷன் வாங்குறது கிடையாது. எல்லாருமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜாக இருந்தால் கூட அதை எதிர்பார்த்து வாங்கக்கூடிய சூழல்ல தான் பெரும்பாலான கவுன்சிலர்கள் இருக்காங்க. மற்ற கட்சியிலும் மேபி நேர்மையானவர்கள் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் நான் சந்திச்சதுல வந்து நாம் தமிழர் கட்சி கவுன்சிலர்கள் கமிஷன் வாங்குறது கிடையாது. நேர்மையாக இருக்கிறதுனால எந்த தவறாக இருந்தாலும் நம்மளால சுட்டி காட்ட முடியும். நேராக நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி நிற்க முடியும் எல்லா சூழல்லையும். அதுதான் உண்மை.
யார் எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கிறோமோ அவங்களே வந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு இது சொல்ற அளவிற்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அது
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசு பள்ளிகளுக்கு நன்கொடை கொடுத்த பலருக்கும் அன்னைக்கு பாராட்டு கொடுக்கப்பட்டது. அதில் வந்து நம்ம பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நம்ம அரசு பள்ளி, அரசு நடுநிலை பள்ளி கஞ்சிக்குழிக்கு பொருளாதார உதவிகள் நிறைய பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நன்கொடையாளர் விருது கொடுத்தாங்க.
இல்ல, அப்படி ஒரு விஷயம் பண்ணது இருக்கு, அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறிச்சு. இப்ப நாம் தமிழர் கட்சியில அப்படி ஒரு எண்ணம் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மற்ற எல்லா கட்சியும் இருக்கு, யாரும் அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறது சொல்ல. நீங்க சொன்ன மாதிரி குவாரியை முன்னுனா குவாரியில இருந்து நமக்கு எவ்வளவு வேணும், எவ்வளவு கிடைக்கும் பார்ப்பாங்க. நீங்க ஏன் அந்த விஷயத்தை பண்ணல? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கட்சியினுடைய கொள்கையை இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். அப்போ அந்த ஒரு ஆசையோட கனவோட நம்ம பயணிக்கும் பொழுது என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய வளங்கள் அழிக்கப்படுவதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால நம்ம அதுக்கு எதிராக நின்றோம். இப்போ அரசு பள்ளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசு பள்ளிகள் எல்லாமே மூடப்படக்கூடிய சூழல் வரும் பொழுது அடித்தட்டு மக்கள் எங்க படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் இருக்கிறதுனால எல்லாருமே சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் தான் விரும்புறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, என்னுடைய பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க அந்த ஒரு மெட்ரிகுலேஷன்ல கூட படிக்க வைக்க வசதி இல்லாதவங்களா இருப்பாங்க. ஆனா நான் வந்து சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் போகும்போது அவங்க ஒரு சுமைக்கு தள்ளப்படுறாங்க. என்னுடைய பிள்ளையும் அந்த பள்ளியில படிக்க வைக்கணும், ஏன்னா அங்க படிச்சாதான் எதிர்காலம்ங்கிற ஒரு ஒரு விளம்பரம்னு சொல்லலாம். இங்க அப்படி வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. அப்போ அந்த ஒரு சுமையை வந்து கொடுக்கிறவளா நானும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அதோடைய ஒரு உண்மையான நோக்கம். அதோட பயணிச்சோம். இன்னைக்கு என்னுடைய பிள்ளைகளோடு சேர்த்து அந்த பள்ளியில பல பிள்ளைகள் வந்து சகல வசதிகளோட படிக்கிறாங்க. அது ஒரு ஆசை கனவுன்னு கூட சொல்லலாம்.
ஒரு அதாவது ஆண்களே செய்ய செய்ய பயப்படுற வேலையை நீங்கள் செஞ்சிருக்கீங்க. கல்குவாரிக்கு எதிராக இருக்கும், மதுபான கூடங்களுக்கு எதிராக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் உங்களை எதுவும் சொல்லியிருக்காரா? அதாவது வேணாம், நீ ஒரு பெண் பிள்ளையா இருக்க, இந்த மாதிரி அப்படி எதுவும் சொல்லியிருக்காரா? இல்லை அண்ணன் என்ன சொன்னாங்க?
அண்ணா என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியா நில்லுங்க, களத்துல நில்லுங்க, அண்ணா உங்களுக்கு துணையா இருக்கிறேன் அப்படிதான் சொல்றாங்களே தவிர எந்த இடத்துலயும் நீங்க எதுக்கு இதை பண்றீங்க அப்படின்னு கேட்டதே கிடையாது. நமக்கு ஊக்கம் தான் கொடுக்குறாங்க. ஒரு பெண்ணாக நான் இவ்வளவு தைரியமா நிக்கிறேன்னா அதுக்கு வந்து ஒரு ஆணாக என்னுடைய கணவர் என் பின்னால இருந்து எனக்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்குறாங்க. ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பெண் வெளியே வரணும்னா நிச்சயமா அந்த ஆண் வந்து சம்மதிக்கும் பொழுதுதான் நம்ம இவ்வளவு ஆற்றல் மிக்க ஒரு பேராளுமையாக வந்து நிற்க முடியும். இல்லாத பட்சத்துல குடும்பத்தை இழந்து வேணா வந்து நிக்கலாம். நம்ம குடும்பத்தோடு இருந்து வந்து நிக்கிறோம்னா ஒரு ஆணின் துணை எனக்கு பின்னால இருக்குங்கிறது மிகப்பெரிய உண்மை.
மற்ற இடங்களோட கன்னியாகுமரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் காலத்துல ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் பார்த்தா மத ரீதியான ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும். நீங்க நாம் தமிழர்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் மதம்ன்றது ரொம்ப அளவு கொடுக்குது. அது எப்படி நீங்க கடந்து அந்த இடத்துல வெற்றியை சாத்தியப்படுத்த முடியும்?
இல்ல, உண்மை என்னன்னா வந்து அந்த மதத்தை வைத்துதான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா எவ்வளவு அழிவு திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அவர்களுடைய அந்த அவங்க மக்களை நிர்வகிக்கக்கூடிய தன்மை சரியில்லைன்னா கூட வாக்குகளை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு மக்கள் ரொம்ப ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம ஒரு புரிதலை உருவாக்குறோம். என்ன அப்படின்னா வந்து மதத்தை பார்த்து வாக்கு செலுத்தக்கூடாது. இப்ப நான் மக்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, மதத்தை பார்த்து என்ன பண்றாங்க, அவங்க வரக்கூடாது இவங்களுக்கு வாக்களிக்கிற அது சரி கிடையாது. இன்னும் ஒரு சிந்தனை என்ன இருக்கு, வெற்றி பெறவங்களுக்கு தான் வாக்களிக்கணும். இந்த ரெண்டு சிந்தனையுமே தவறு. நம்ம யாரை விரும்புறோமோ அவங்க வெற்றி பெறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு நம்ம பலத்தை சேர்க்கும் பொழுது அவங்க வந்து மேல வந்துட்டே இருப்பாங்க. அது வந்து மற்ற தவறு செய்யக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலா இருக்கும். இந்த புரிதலை இன்னைக்கு உருவாக்கி கொண்டு வருகிறேன். அது மக்கள்கிட்ட சரியா சென்றடையுது அப்படிங்கிறத நம்புறேன்.
இப்போ அதாவது கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சியோட வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு மக்கள் மத்தியில உங்களுக்கு?
இல்ல, மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆதரவு நமக்கு இருக்கு. மக்களுக்கு புரிதல் இருக்கு. இதுதான் வந்து சரியான கட்சிங்கிற புரிதல் இருக்கு. வரக்கூடிய தேர்தல்ல மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம்.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விஜய் கட்சி தான், அதாவது விஜய் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க கட்சியிலேருந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க கட்சியில எப்படி அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களை பொறுத்தவரைக்கும்
அது எப்படிங்க அவங்க கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பாக கொடுக்க முடியும்? முதல்ல அவர் எந்த துறையிலேருந்து வந்தாரு, அந்த துறையில பெண்களை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படி யோசித்தாலே அந்த கட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியும். முழுக்க முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பும் உரிமையும் சம வாய்ப்பும் கொடுக்கப்படுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான். அதை இனிமேல் வந்து ஒரு கட்சி அந்த அளவுக்கு கொண்டு வந்துட முடியுமான்னு கூட தெரியல. அவ்வளவுக்கு நமக்கு வந்து எப்படிங்க ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லிட்டு 50% நமக்கு ஒவ்வொரு தேர்தலையும் போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பொறுப்புகள்லையும் நமக்கு வந்து சரிபாதி வந்து பெண்களுக்கு அண்ணா கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து வேற எந்த கட்சியினாலையும் கொடுக்க முடியாது. இது வரைக்கும் கொடுக்கல. இனிமேல் கொடுத்தாங்க அப்படின்னா சிறப்பு தான்.
நாம் தமிழர் கட்சி
தொடர்ச்சியா பெண் வேட்பாளர்கள் வந்து இந்த மாதிரி டம்மி வேட்பாளர்கள் மாதிரிலாம் எதனா ஒன்று சொல்லி அவங்ககிட்ட காசு பிடிக்கதான் சீமான் நிற்க வைக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. முடிச்சாங்க. இப்போ போன ஜெகதீச பாண்டியன் கட்சி விட்டு போனவர் கூட அந்த விஷயத்த பண்றாங்க. அதுக்கு முன்னாடி போன இளவஞ்சேக்க மருத்துவர் இளவஞ்சேக்க அவர்களும் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஆனா நீங்க வந்து பல விஷயங்கள் செய்திருக்கீங்க. உங்களையும் அந்த மாதிரி டம்மி வேட்பாளர்னால நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? நீங்க செய்த அந்த விஷயத்துக்கு பதில்
இல்லை, எனக்கு வந்து பெண்கள் கிட்ட அண்ணா வந்து பணம் வாங்குவார் அப்படிங்கிறதே புதிய ஒரு கேள்வியா தான் இருக்குது. நான் இதுவரையும்
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல பெண் வேட்பாளர் நிறுத்துறது வந்து மாற்று கட்சியில பணம் வாங்குறதுக்கான ஒரு டம்மி வேட்பாளரை நிறுத்துறாங்க அப்படி சொல்றாங்க.
ஓ, அந்த மாதிரி சொல்றாங்களா? எனக்கு அப்படி தெரியலைங்க. நான்
நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து அரசியல்ல பெண் ஆளுமைகள் உருவாகணும் அப்படிங்கிற சிந்தையே வந்து ஒரு பெரிய விஷயம். ஆளுமைகளை உருவாக்குறாங்க, ஆனா அதை வந்து ஏன் இப்படி தவறா சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னுடைய பார்வையில எத்தனை வருடம் இந்த கட்சியில பயணிக்கிறதுல அப்படி ஒரு நிகழ்வை நான் பார்த்ததில்லை, அப்படி எனக்கு தோணுனதும் இல்லை. மிகுந்த சுதந்திரமாக பாதுகாப்பாக நான் இங்கு பயணிக்கிறேன், அதுதான் உண்மை.
விஜய் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் கட்சி வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இனிமே இல்லாம போகுது அப்படிங்கிற ஒரு இது தோற்றம் வந்து
இல்லை, நம்முடைய கட்சியில பயணிக்கிற எல்லாருமே கொள்கைவாதிகள். சும்மா வந்து ஏதோ ஆசைக்காக பயணிக்கிறவங்க இல்லை, இல்லைன்னா ஒரு பேருக்காக பயணிக்கிறவங்களும் கிடையாது. கொள்கையை பின்பற்றி வரக்கூடிய யாருமே வந்து கொள்கையை விட்டு போக போறதில்லை. சில வித்தியாசங்கள் வரலாம். ஏன்னா இளைஞர்கள், பெண்கள், இந்த என்ன சொல்ற திரை போதைக்கு வந்து மயங்கி இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க நமக்கு வாக்கு செலுத்தின ஒரு சிலர் அங்க வாக்கு செலுத்தினாலும் கூட இந்த முறை வந்து நமக்கு பெருவாரியான மக்களுக்கு புரிதல் இருக்கிறதுனால நம்முடைய வாக்குகள் பாதிக்கப்படாது. நான் யாருடைய வாக்குகள் பாதிக்கப்படும் உணர்றேன்னா மற்ற கட்சிகள். நான் அங்கிருந்து தான் நிறைய இளைஞர்களும் பெண்களும் வந்து சிதறி போவாங்களே தவிர நம்முடைய கொள்கைவாதிகள் யாருமே சிதறக்கூடிய வாய்ப்பே கிடையாது.
நாம் தமிழர் கட்சி பொதுவாகவே திமுகவை எதிர்க்கிறத விட விஜய் அவர்களை அதிகமா எதிர்க்கிறாங்க. ஏன்?
இல்லைங்க, முதல்ல வந்து நம்ம எப்படி நினைச்சோம், அவர் வந்து தமிழ் தேசியத்தை உள்வாங்கி களத்துல வருவாருங்கிற எண்ணம் உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இருந்துச்சு. அவருடைய கொள்கை சரியில்லை. தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்களா இருக்கிறது வந்து வாய்ப்பே கிடையாது. அப்ப அதை முன்வைக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னா நம்ம அவரை எதிர்க்கிறோம் வலிமையா. அதை வந்து ஏற்கனவே திராவிடத்தை நம்ம எதிர்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இதையும் எதிர்க்கிறோம், இதுவும் தவறுங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இப்ப கொஞ்சம் அதிகமா இவங்களை எதிர்க்கிறோம், அவ்வளவுதானே தவிர நம்ம திராவிட கட்சிக்கு ஆதரவா எல்லாம் இல்லை, ரெண்டையுமே எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
நன்றி.
நன்றி.